அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரே ஒரு பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சொன்னாங்க, எங்கள் சித்தப்பா வந்து எல்லாம் எங்கள் குடும்பத்தில் உட்காந்துட்டு சொல்கிறாங்க, பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு. இது மாதிரி முஸ்லீம்னா தீவிரவாதிங்கம்மா, உன்னை மனித வெடிகுண்டா பயன்படுத்துவாங்க, தீவிரவாதிங்களுக்கு செயல்களுக்கெல்லாம் உன்னை பயன்படுத்திட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க, அவங்க நம்பிலாம் போவாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரெயின் வாஷ் பண்ணாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து சொல்லிட்டே இருந்தேன், அல்லானா யாரு அப்படின்னு சொன்னோன்னே பயான் பண்ண ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா இவளுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சு போல இருக்கு, மென்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போயிட்டாங்க சைக்காட்ரிஸ்ட் கிட்ட. சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூப்பிட்டு போனோன்னே பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போனதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க, தனியாக கேள்வி கேட்டாங்க. அப்போ அவர்கிட்டயும் அதான் சொன்னேன், இங்கே பாருங்க டாக்டர், நான் பைத்தியம்லாம் கிடையாது, நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால தான் இவங்க என்னை பைத்தியம்னு சொல்கிறாங்க, நான் அல்லாஹ் ஒருவன் இறைவன் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேண்ட சொல்கிறேன், ஆனால் அவங்க என்னடான்னா இல்லை நீ அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதுக்காக தான் பிரச்சனை, அதனால என்னை பைத்தியம்னு நினச்சிட்டாங்க, தெளிவாக பேசினாலே பைத்தியம் தானே சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன் டாக்டர் கிட்ட. அவர் என்ன சொன்னார், சரிம்மா நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பாவையும் கூப்பிட்டு கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டதுக்கப்புறம் உங்கள் பொண்ணுக்கு எதுவும் இல்லை, அவங்க ஒழுங்காக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. டேப்லெட் கொடுத்து அனுப்பிச்சோடனே அந்த டேப்லெட் போட சொன்னாங்க. டேப்லெட் போட்டோன்னே என்ன ஆச்சு, அப்படியே மயக்கத்துலேயே இருக்கேன். காலையில் போட சொல்லுவாங்க மாத்திரை, மாத்திரை போட்டாங்கன்னா நைட் வரைக்கும் அப்படியே மயக்கத்துலேயே தான் இருப்பேன். என்ன பண்ணுறேன் எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது, தூங்கிட்டே தான் இருப்பேன். அது மாதிரி 3-4 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த மாத்திரை போடுறதுனால தான் நம்மளுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவேன், மாத்திரை போட மாட்டேன்.
என்ன படைச்சது ஒரே இறைவன் தான், அவனைத்தான் நான் வணங்குவேன்னு சொன்னா அப்படி சொல்றவர்களுக்கு பேர் என்னவா? பைத்தியம். பைத்தியம்னு சொல்லி மனநல மருத்துவரிடத்துல போய் காட்டக்கூடிய நிலைமை இதுதான். ஏகத்துவத்துல உறுதியா இருக்கக்கூடிய அனைவருக்கும் இதே நிலைமை தான். நாம இப்ப பிரச்சாரம் பண்ணி கொண்டு வருகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் வச்சாங்க. என்ன சொன்னாங்க? இவர் பைத்தியக்காரரு, பைத்தியமான ஒரு ஆளை தான் நீங்க பின்பற்றீங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அமா சாஹிபுக்கும் பி மஜ்னூன், உம்முடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல என்று அல்லாஹ் பதிலடி கொடுத்தானா இல்லையா? ஒரே இறைவன் சொல்றவங்க பைத்தியமா? கல்லு, மண்ணு, மரம், மட்டை, நாய், நரி இது போன்ற கண்டதையெல்லாம் வணங்கக்கூடியவர்கள் விவரமானவர்களாம். பாத்தீங்களா? ஷைத்தான் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை அவர்களுக்கு அழகாக ஆக்கி காட்டுவான் நல்லா சொல்றானே, அப்படியே கண்கூடா உண்மையாறதை பார்க்கிறோம். இஸ்லாம் இறைவனுடைய மார்க்கம் தான் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கிறத நாம பார்க்கின்றோம்.
கொஞ்ச நாள் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம இப்படி பண்ணோன்னா அவங்க வந்து இன்னும் நம்மள உள்ள ஏதாவது பண்ணறதுக்கு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், இங்கே பாருங்க என்னை விடுங்க, நான் இனிமேட்டு முஸ்லீமையும் ஃபாலோ பண்ணல, இந்து சத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டேன். நான் ஒரு மனுஷியா நான் இந்த வீட்டில் இருந்துக்கிறேன், என்னை நிம்மதியாக விடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளம் ஆயிட்டு இருந்தது வீட்டில். என்னை விடுங்க, நான் நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என் வாயிலேருந்து சொல்லிட்டேன். ஆனாலும் உள்ள என்ன இருந்தது, அல்லா நான் வாய் வழியாக தான் சொல்கிறேன் அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அல்லா கிட்ட சொல்லிட்டு நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாங்க, சரி மாத்திரை கொடுத்ததெல்லாம் வேலைக்கு ஆயிடுச்சு, நம்ம சொல்றதெல்லாம் நம்ம பொண்ணு கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. கொஞ்ச நாள் 2 மாதம் வரைக்கும் வீட்லேயே தான், வெளியே எங்கேயும் போகாமல், ஃபோன் தரல, எந்த விஷயமே வீட்டை விட்டு வெளியவே வரல, அப்படி இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு 2 மாதம் போனதுக்கப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி வீட்லேயே இருந்தேன்னா நிஜமாவே நான் பைத்தியம் தான் ஆக போகிறேன், என்னை பைத்தியமாக பார்க்கணுன்னா நான் இங்கே வீட்லேயே வச்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, சரி உன்னோட இஷ்டம் என்னவோ அதை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஜாப்க்கு போக ஆரம்பித்தேன். ஜாப்க்கு போகும்போது என்ன பண்ணுவேன், எங்கே இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் ஜாபுக்கு போயிட்டு ஈவினிங் அங்கேருந்து கேகே நகரில் இருக்க ஜமாத் போயிட்டு அங்கே போயிட்டு கற்றுப்பேன். ஒவ்வொரு விஷயமா சின்ன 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 விஷயம், தொழுகிறது எப்படி, அந்த எப்படி எப்படி தொழுகணும், ஒவ்வொரு ஜக்காத் கொடுக்கறத பற்றி, எதுக்காக ஹஜ் பண்ணுறாங்க, அது மாதிரி சின்ன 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 விஷயமா எல்லா விஷயத்த கற்றுக்கிட்டே இருந்தேன். கற்றுட்டே இருக்கும்போது காலையில் ஜாப் போவேன், ஈவினிங் வந்து அங்கே வந்துடுவேன். அது மாதிரி வெள்ளிக்கிழமையும் ஜும்மாக்கு தவறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஆஃபீஸில் 5 நாள் தான் ஒர்க்கு, 2 நாள் என்னைக்கு வேணாலும் லீவ் எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்கிட்டு சண்டே ஃப்ரைடேவும் லீவ் எடுத்துப்பேன். ஃப்ரைடே லீவ் எடுக்கும் போது ஜும்மாக்கு போகணுன்றதுனால காலையில் வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். கிளம்பி அங்கே போய் பள்ளிவாசல்லையே உட்காந்து இருந்து 5 ஜும்மா தொழுதுட்டு அங்கேயே இருந்துட்டு ஈவினிங் வந்து வீட்டுக்கு போயிடுவேன். அப்படி இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணியே ஆகணும், இதுக்கு மேலே அதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை நிராகரிக்க கூடாதுன்றதுனால நான் ரொம்ப எல்லா சிரமத்தையும் நான் தாங்கிக்கிட்டு நான் வந்து தான் அவன் மற்ற நபிக்கு என்னென்னவோ நடந்திருக்கு நபிகளுக்கெல்லாம் அதவா நம்மளுக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதெல்லாம் சாதாரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சு, அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு 3 மாதம் போயிருச்சு. அப்படியே காலையில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து அங்கே ஜமாத்தில் படிச்சுட்டு எல்லாமே தொழுகை எல்லாம் கற்றுக்கிட்டேன். துவாக்கள் அப்படி எல்லாம் ஒவ்வொரு விஷயம் என்னென்ன விஷயம் கற்றுக்கணுமோ அது எல்லாமே கற்றுக்கிட்டே இருந்தேன்.
இஸ்லாத்தை இன்னும் நான் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும் பொழுது கேட்டாங்க. கே நகரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மர்கஸினுடைய பொறுப்பாளர் சகோதரர் நூர்பாய் அவர்களுடைய நம்பரை கொடுத்து அவங்க வந்து அங்கே மதரசா தௌஹீத் ஜமாத் கே நகர் கிளை சார்பாக மதரசா நடந்து வருகின்றது. அவங்களுடைய மனைவிடத்துல இந்த நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ணி விடுறோம். சும்மாவே தொழுகாத எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், பார்க்கின்றோம். ஆனா இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்பதை விளங்கி கொண்டு தங்களுடைய வேலைக்கு போகாம வீட்டுல டிமிக்கி கொடுத்துட்டு நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஜும்மா தொழுகைக்காக ஒவ்வொரு வாரமும் கே நகர் தௌஹீத் ஜமாத் மர்கஸ்ல போய் ஜும்மா தொழுது விட்டு அங்கேயே இருந்து ஆபீஸுக்கு போயிட்டு வர்றேன்ற மாதிரியான ஒரு செட்டிங்கையும் செய்து இவர்கள் உறுதியோடு நின்றிருக்கிறாங்கன்னா அல்லாஹ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உறுதியை கொடுத்திருக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி கள்ளத்தனமா இஸ்லாத்தை பத்தி தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பார்த்தா அபூதர் கிஃபாரி அவர்களுடைய ஞாபகம் தான் நமக்கு வருகின்றது. அபூதர் கிஃபாரி அவர்கள் எப்படி இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு மதீனாலிருந்து ஆரம்ப காலத்தில் மக்கால அடி வாங்கி கொண்டிருக்கும் பொழுது வந்தாங்களே, ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் இஸ்லாத்தை பற்றி விளங்கிக்கிட்டாங்களே, அப்படி அபூதர் கிஃபாரி மாதிரி உறுதியாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி உறுதியாக இருந்ததனுடைய விளைவு அல்லாஹ் இவர்களுக்கு இந்த மார்க்கத்தை சரியான முறையில் இந்த மார்க்கத்தின்பால் வழிகாட்டி இருக்கின்றான்.
கொஞ்ச நாள் கழிச்சு எங்கள் வீட்டில் ஏதோ நடக்குது எனக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி மட்டும் தெரிஞ்சுது. கல்யாண பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்க ஆரம்பித்தாங்க. எனக்கும் தெரியாத மாதிரி அப்படியே நடக்குது, ஆனால் எனக்கு தெரியாத மாதிரி நடந்துட்டு இருந்தாங்க. ஆஹா ஏதோ நடக்குது, ஏதோ பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தெரிஞ்சுது. எங்கே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னா அப்படியே ஈமான் இல்லாத யாராவது கல்யாணம் பண்ணிட்டு நம்ம நரகத்துக்கு போகிறதோட இப்போ ஒரு உறுதியான முடிவு எடுத்து நம்ம போயிடலாம் இஸ்லாத்தை ஏற்றுட்டு, இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அதோட நான் கிளம்பி வந்துட்டேன். டிஎன்டிஜே கிளம்பி வந்துட்டு திருப்பியும் யூசுப் பாய் அதே டைலாக் தான் சொன்னாங்க. இது மாதிரிலாம் பெற்றோர் இல்லாமல் சேர்த்துக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னை அடித்தாங்க உதைச்சாங்க அதனால தான் நான் வந்தேன், அடித்தாலும் உதைச்சாலும் பெற்றவங்க பெற்றவங்க தான், நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லாமலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அப்பா அம்மாவை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னா அவங்க வந்தாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டு பிடிக்கையோட தூக்கிட்டு வந்துட்டாங்க தௌஹீத் ஜமாத் ஆஃபீஸுக்கு. நான் இஸ்லாத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வரக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். யாரேனும் இப்படி இஸ்லாத்தை தழுவுவதாக நம்முடைய ஆஃபீஸுக்கு வர்றார்களே ஆனால் நமக்குன்னு ஒரு பாலிசி வச்சுருக்கோங்க. அது என்ன பாலிசி அப்படின்னா, அதாவது வந்து தாய் தந்தையர் வந்து எவ்வளவோ சிரமப்பட்டு வளர்த்திருப்பார்கள். அப்படி வளர்த்த தாய் தந்தையரை தவிக்க விட்டு விட்டு யாரும் வரக்கூடாது. அப்போ அவர்களுடைய நிலைமையிலிருந்து நாம் பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் யார் இந்த மாதிரி வர்றாங்களோ, இஸ்லாத்தை தழுவி இப்படி வரக்கூடியவர்கள் எக்கச்சக்கமான மக்கள் வருகின்றார்கள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளை கொண்டு. அப்படி வரும்பொழுது நம்ம என்ன செய்வோம், முதல்ல அவங்களுடைய தாய் தந்தையருக்கு முதல்ல இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். இந்த மாதிரி உங்களுடைய மகள் வந்து இந்த மாதிரி இங்கே வந்திருக்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க, உங்களுடைய மகள்கிட்ட நீங்கள் பேசுங்க, உங்கள் மகளை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க என்று சொல்லி நம்ம அழைப்போம். அவங்க வந்து பேசுவாங்க. பேசி பார்த்தா இவங்க இஸ்லாத்தில் உறுதியாக இருப்பார்களே ஆனால் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன் என்று சொல்லி இப்படி வரக்கூடிய சகோதரிகள் நிற்கிறாங்க, ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அந்த தாய் தந்தையருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்கள கூப்பிட்டு முதல்ல இந்த சகோதரி இடத்துல பேச வைக்கின்றோம். முதல் சிட்டிங்கில் என்ன ஆகுது, எங்கள் அப்பாவோட அம்மாவோட நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டா திருப்பி 3 மாதம் கழித்து மறுபடியும் வருகின்றார்கள். பார்த்தீங்களா? அதாவது ஏகத்துவ சுடர் வந்து யாருடைய உள்ளத்தில் சுடர் விட ஆரம்பித்து விட்டதோ அதை ஊதி யாரும் அணைக்க முடியாதுங்க. அதில் கொள்கையில் உறுதியாக நின்று அடி வாங்கி மிதி வாங்கி இப்படி வந்து பல சித்திரவதைகளுக்கு ஆட்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரியே வர்றாங்க. மறுபடியும் அவங்க தாய் தந்தையரை கூப்பிட்டு நாம் இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து இஸ்லாத்தில் தழுவி நிற்கிறேன்னுது, இஸ்லாத்தில் தழுவி உறுதியாக இருக்கிறேன்னு சொல்லுது, நீங்கள் கூட்டிகிட்டு போக விருப்பம் இருந்தால் கூட்டிகிட்டு போங்க, வந்தால் கூட்டிகிட்டு போங்க என்று நாம் சொல்கின்றோம்.
வந்துட்டு என்னாச்சு, எதுக்கு நீ இங்கே பண்ணுற, இப்படிலாம் இப்படிலாம் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லி டைலாக்லாம் பேசினாங்க. நான் எதுக்கும் இதாக மாதிரி தெரியல, அழுதாங்க. எமோஷ்னலாக எல்லாம் என்னென்ன இது பண்ண முடியுமோ எல்லாம் சொன்னாங்க. நான் எதுக்கும் படிந்த மாதிரி தெரியல. அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் அப்படின்றது மட்டும் தான் மனசில் தோணிட்டு இருந்தது. அப்படியே அதையே யோசிச்சுட்டே இருந்தேன். புரள செய்யக்கூடியவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிறைவேற செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தையே அப்படியே யோசிச்சுட்டே, அல்லாஹ் நீ மட்டும் எனக்கு போதும் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டே யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, நீ இப்போ எங்களை விட்டு போற, நீ வந்து கண்டிப்பா நடுத்தெருவில் தான் நிற்ப, 3 மாசம் அங்கே போய் படிப்ப, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, உன்னை யாரும் பாத்துக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, பிச்சை தான் எடுக்க போற அப்படின்னு சொன்னாங்க. பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் இஸ்லாத்துல தான் இருப்பேன், இறைவன் ஒருவன் தான், அவனே எனக்கு போதுமானவன், அல்லாஹ் வந்து நான் உண்மையா இருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு எவ்வளவோ தருவான், எனக்கு அதுவே போதும், எனக்கு இந்த வாழ்க்கையே சிறந்ததா இல்லைனாலும் எனக்கு சொர்க்கம் வேணும், அவ்வளோதான்றதுல வந்து நான் ரொம்ப உறுதியா இருந்தேன். அதனால அவங்க என்னன்னா உறுதியா இருந்தோடனே இவன் ஒரே வார்த்தை கேட்டாங்க, நீ இப்போ எங்க கூட வரதா இருந்தா வா, இல்லைன்னா நீ வந்து என் பொண்ணே கிடையாது, என் பொண்ணு கிடையாது, நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தையா சொன்னேன், சரி அப்படின்னு சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு என் பொண்ணு எனக்கும் இவளுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இனிமேட்டு எப்பயுமே எங்கள் மூஞ்சில முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுட்டு நான் வரல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அல்லாஹ் வந்து ஒரு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும் போது அதுக்கான அத்தாட்சியை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அறிவியலை பற்றி பிஜேயோட பயன் ஒன்று கேட்டேன். அதில் அவர் சொல்றாரு, குரான் இது வரைக்கும் யாருமே வந்து பொய்ப்படுத்த முடியல, எத்தனையோ பேர் அதுக்கு எதிரி இருக்காங்க, இன்றளவும் எதிரி இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த குரான் வசனத்துல ஒரு வசனத்தை கூட அவங்களால அதை படைக்க முடியலன்னா அப்ப அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயான் கேட்டு முடிச்சோடனே உறுதிப்படுத்திட்டேன்.
அல் குர்ஆனும் நவீன கண்டுபிடிப்புகளும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பால் எப்படி உற்பத்தி ஆகிறது? பால் நீங்க குடிக்கிறீங்களா, பால் எப்படி உற்பத்தி ஆகுது இப்படின்னு கேட்டா உங்களுடைய நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய சொர்க்கம் நரகம் கண்டிப்பா இருக்குன்னு உங்களுக்கு நம்பிக்கை வரல. இப்படிப்பட்ட அதிசயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வானங்கள் பூமியுடைய பல்வேறு கோணங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் பொன்புது போங்கள், லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான், அதற்கான ஆற்றலை உருவாக்கி கொண்டே தவிர உங்களால் செல்ல முடியாது. அவனுடைய இதயத்தை சுருங்க செய்து விடுகிறான். எப்படி சுருங்க செய்கிறான் தெரியுமா? அன்னமா எஸ்ஸஅது ஃபிஸ்ஸமா, வானத்திலே ஏறி செல்பவனுடைய இதயம் சுருங்குமே, அந்த மாதிரி சுருங்கிறது. மேலே ஏறி போனவனுடைய இதயம் சுருங்குங்கிறது இந்த நூற்றாண்டு கண்டுபிடிப்பு. முகமதுக்கு எப்படி தெரியும்? ராக்கெட் விட்டார் அவரு, விமானத்துல போனாரா? எப்படிப்பா ஆயிரத்தி அவருக்கு எப்படி சொல்ல முடியுது? விண்வெளி பயணம் போன்னு சொல்றாரு, அவருக்கு பவர் உண்டாகிட்டு போங்கிறாரு. போனால் எந்த மாதிரி அனுபவம் இருக்குமோ அதையும் சேர்த்து சொல்றாருன்னு சொன்னா இது கடவுள் வார்த்தை இல்லையா? கடவுளை தவிர யாருக்கு அன்னைக்கு சொல்லியிருக்க முடியும்? 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத முகமதுக்கு தெரியுது. சுபஹானல்லாஹ். இது மனுஷன் சொல்லா?
மனுஷனுக்கு சொல்ல இயலுமா? மனிதனுடைய வார்த்தை நீங்க நினைக்கிறீங்களா? குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்குது, மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன. பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது. லா யப்கியான், ஒன்றோடு ஒன்று கலந்து விடாது, கடந்து விடாது. குர்ஆனுடைய வசனம். இரண்டு கடல்களுக்கு மத்தியிலே தடுப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானே, அவனை யாடா நிராகரிக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். அடே, நீ பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கலாம், முகம்மதுக்கு தெரியுமா? கேள்விதான்.
அந்த டிவிடி போட்டு பார்க்கும்போது அற்புதம் நவீன கண்டுபிடிப்பும் குரானும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவிடி போட்டிருந்தாங்க. அதுல பார்க்கும்போது என்னன்னா, கடலுக்கு மத்தியில திரை இருக்கு சொல்றாங்க. ஒரு கடலோட நீர் வந்து இன்னொரு கடலோட நீரோட சேராது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சேராதுன்னு சொல்லும் போது என்ன இவங்க என்ன எப்படி சொல்றாங்களே, ஒரு ரெண்டு தண்ணி சேராதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிஜமாவே அதை சயின்ஸ் பூர்வமா இப்ப ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கடலுக்கும் நடுவுல வந்து ஒரு திரை இருக்கு அப்படின்றத இப்ப ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதே போல வானத்துல வந்து நீங்க போகணும்னா ஒரு ஆற்றலை கொண்டே போக முடியும்னு சொல்லிட்டு அப்ப சொல்லியிருக்காங்க. எப்ப 1400 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா ராக்கெட் விடுறது எல்லாம் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ராக்கெட்லாம் எப்படி விண்ணுக்கு போகுது, ஒரு ஆற்றலை பயன்படுத்தி அது மூலியமா தான் போகுது, சாதாரணமா போல. அதே மாதிரி புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பு விசைன்னு பாத்தீங்கன்னா அதை எப்ப கண்டுபிடிச்சாங்க? நியூட்டன் விதி வந்ததுக்கு அப்புறம் தான், அப்புறம் ஆப்பிள் விழுந்ததுக்கு அப்புறம் தான் புவியீர்ப்பு விசை இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிள் மரமே இல்லாம ரசூல்லா சொல்லியிருக்காருன்னா அது வந்து கண்டிப்பா அல்லாஹ்வுடைய வாக்காதான் இருக்கும், இதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அற்புதமும் வந்து பாத்தீங்கன்னா அத்தாட்சி இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு விஷயத்துக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. வானத்தை நோக்கி போகும்போது நம்மளுடைய இதயம் வந்து சுருங்கும் சொல்லியிருக்காங்க. விண்வெளி பயணத்துக்கு போகும்போது அந்த ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் எதுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா அதுக்காக தான். ஒவ்வொரு இதுவும் வந்து சயின்ஸ் பூர்வமா இப்ப ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து நபி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. விரல் ரேகையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குரான்ல 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. விரலுடைய ரேகையை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க ஒருத்தருடைய விரல் ரேகை வந்து இன்னொருத்தருக்கு வந்து பொருந்தாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விரல் ரேகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அதுக்கு அத்தாட்சி கண்டிப்பா கொடுத்துருக்காங்க குரான்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பல் கட்டினாங்க, அப்ப வந்து நிறைய மழை பெஞ்சுது, அந்த கப்பல் வந்து ஒரு மலை மேல தரட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வந்து என்ன இப்படி சொல்லியிருக்காங்களே, மழை பெஞ்சு எங்கேயாவது அவ்வளோ தூரம் தண்ணி வருமா அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோல காமிக்கிறாங்க, இதுதான் வந்து அந்த கப்பல் நின்ன இடம், அங்க இப்ப ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அங்க கப்பல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரணமா ஒவ்வொரு வேதத்துலயும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்களே தவிர அதுக்கான ப்ரூஃப் வந்து அவங்க கிட்ட இருக்காது. ஆனா குரான் அப்படி கிடையாது. ஒவ்வொரு அற்புதம் நிக்கிறதும் போதும் அதுக்கான ப்ரூஃப் வந்து அல்லாஹ் வச்சிருக்கான் அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. அப்ப ப்ரூஃப் இருக்குன்ற போது அது எப்படி பொய்யா இருக்க முடியும்? எந்த ஒரு மதமா இருந்தாலும் அதுக்கான மற்ற மதத்தை வந்து நீங்க தப்பு, இதுதான் சரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து இங்க வாங்க, இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர மற்றது தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து இஸ்லாம் குரான் என்ன சொல்லியிருக்குன்னா, மத்தவங்க வந்து இது தப்பு செய்யறாங்க, அது தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு காட்டுது. அப்படி இருக்கும்போது மத்தவங்களுடைய குறைய சொன்னாங்கன்னா கண்டிப்பா அது வந்து உண்மையாதான் இருக்கும் அப்படின்றதும் எனக்கு நல்லா தெளிவாயிருச்சு. அதை இவ்வளவு தெளிவானதுக்கு அப்புறம் இஸ்லாம் தான் உண்மைன்றதும் நல்லா தெரிஞ்சிருச்சு.
அதாவது சகோதரர்களே, அங்கே என்ன சொன்னாங்கன்னா, பைபிளை படிச்சதுனால பைபிள் வந்து பொய்யான ஒரு வேதம், அது இறை வேதம் இல்லை அப்படின்றத என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்காதீர்கள் என்று இயேசு சொன்னார் என்ற வசனத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். இங்கே என்ன நிலைமை? குர்ஆனை ஆய்வு செய்து படிக்கின்றார்கள். குர்ஆனை வந்து கண்மூடித்தனமா நான் படிக்கல, ஆய்வு பண்ணி பார்த்தேன், ஆய்வு பண்ணி பார்த்ததுனால தான் நான் இஸ்லாத்தை விளங்கி கொண்டேன் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிரு அலைஹா சும்ம வஉம்யானா. அவர்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யாருன்னா, அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் மூலம் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால் செவிடர்களைப் போலவும் குருடரை போலவும் அதன் மீது விழமாட்டார்கள் நல்லா சொல்லி காட்டானே. ஆய்வு பண்ணி பார்க்கிறாங்க. ஆய்வு பண்ணி பார்த்தால் ஆய்வு பண்ணதனுடைய விளைவு என்ன? இஸ்லாம் அவருடைய உள்ளத்துல சரியான முறையில போகுது. அந்த பொய்யான வேதங்களை படிப்பார்களே ஆனால் அது பொய்யான வேதம்ன்றது அந்த வேதமே சொல்லி காட்டுகின்றது. சத்திய மார்க்கத்தை இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதத்தை படிப்பார்களே ஆனால் இதுதான் உண்மை என்பதற்கு அதுவே சான்று பெறக்கூடியதாக இருக்கிறத பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டிலேருந்து வரும்போது எந்த வித ஹெல்ப்புமே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் மற்றவங்களை நம்ம கையேந்த வேண்டியது அது மாதிரி இருக்குமா நிலைமை அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் நான் வந்ததால எனக்கு டிஎன்டிஜே மூலியமா நிறைய ஹெல்ப் கிடைச்சிது. நான் வீட்டிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் நான் எந்த ஒரு பொருளுமே எடுத்துட்டு வரல, யாருமே என் பின்னாடி இல்லை. நான் ஒரு ஆளா தனியா நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட வந்திருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணி தங்க வச்சது, சாப்பாடு கொடுத்தது எல்லாமே வந்து நிர்வாகிகள் அங்கே டிஎன்டிஜே சார்ந்த ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் அங்கே கேகே நகர் ஜமாத் போகும்போது கூட அவங்க ஒரு தடவையே முகம் சொல்லிச்சு என்ன இத்தனை மணிக்கு வந்திருக்கீங்களே அப்படிலாம் கேட்டதே கிடையாது. நான் ஒவ்வொரு தடவை கேள்வி கேட்கும் போது அவங்க பதில் சொல்லுவாங்க. நான் போகும்போதெல்லாம் அவங்க சொல்லி தருவாங்க. என்னால் ஜும்மாக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லும் போது அங்கே இருக்கவங்க ஒரு அக்கா, எங்கள் வீட்டுக்கு வந்து இருமா, நீ எதுக்கு எங்கேயோ போகணும், நீ வா எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்படி விட்டு வந்துட்டோமே நினைக்க முடியாத அளவுக்கு என்னை வந்து ரொம்ப சிறப்பாகவே பார்த்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வீட்டை விட்டு வந்தோம்னா என்ன நினைக்குமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் சொல்லிட்டு வந்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் டிஎன்டிஜேவால அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எப்பவுமே பண்ணிட்டே தான் இருப்பாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இஸ்லாத்தை ஏத்துட்டு இருப்பாங்க. ஆனா வந்து வீட்டுக்கு பயந்துட்டு எங்க நம்ம அவங்க கிட்ட சொன்னோம்னா கொன்றுவாங்களோ அதுவோ இதுவோ நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதுலயும் ஒரு நன்மை என்னன்னா, அல்லாவுக்காக நம்ம உயிர் நீத்தோம்னா அல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை தருவான். ஒவ்வொருத்தரும் ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்க. வீட்டை விட்டு அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்தீங்கன்னா ஹெல்ப் பண்றதுக்கு 1000 பேர் அல்லாஹ் உங்களுக்காக கொடுப்பான். யாருக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல தூக்கி போட்ட போது கூட அவரு அல்லாஹ் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னதாலதான் அவருக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய பதவியை கொடுத்துருக்கான் அவருடைய தோழரா. அது அந்த அளவுக்கு நம்மளால இருக்க முடியலனாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னா நம்மளால முடிஞ்ச எல்லா விஷயத்தையுமே நம்ம செஞ்சுதான் ஆகணும், எல்லாத்தையும் துறந்துதான் ஆகணும். இப்ப என்கிட்ட எதுவுமே கிடையாது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக வீட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்த சகோதரி சரண்யா அவர்களினுடைய எதிர்காலம் என்ன? இன்ஷா அல்லாஹ் நாளை.
الله أكبر الله أكبر.